மூன்றாம் பிறையை வணங்குவோம். மூன்றாம் பிறை தரிசனம்ன்றது முற்பிறவி பாவத்தை போக்குற வல்லமையை பெற்றதுன்னு சொல்லுவாங்க. சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இணையறதை தான் அமாவாசைன்னு சொல்கிறோம். அதே போல் ஒவ்வொரு அமாவாசைக்கு அடுத்து வர்ற மூன்றாம் நாளை மூன்றாம் பிறை நாள்னு சொல்லுவாங்க. அமாவாசைக்கு அடுத்த நாள் நிலவு தெரியாது. ஆனால் மூன்றாம் நாளான துவிதியை தேதியில் தெரிகிற நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். மூன்றாம் பிறை இரவு வருவதற்கு முன்னாடியே 6:30 மணி அளவில் தோன்றும் பிறை. மூன்றாம் பிறையை தெய்வீக பிறைன்னே சொல்லலாம். இந்த மூன்றாம் பிறையை தான் சிவன் தன்னோட முடியில அணிஞ்சிருக்கிறாரு. மூன்றாம் பிறையை பார்த்தா மனநிறைவும் பேரானந்தமும் மன அமைதியும் கிடைக்கும். மன கஷ்டங்கள் வருத்தங்கள் எல்லாமே நீங்கும். ஒருமுறை விநாயகப் பெருமான் சிவனின் அதிகாரத்தையும் பொறுப்புகளையும் ஏற்றுக்கிட்டார். பொறுப்பை ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் விநாயகர் எல்லா உலகங்களையும் பார்வையிட செல்றாரு. எல்லா உலகத்தையும் பார்வையிட்ட விநாயகர் சந்திரனையும் பார்க்க போனார். சந்திரன் ஒரு முழு வெண்மதின்றதால விநாயகரோட திருவுருவை பார்த்து பிரகாசித்தான். இதனால் கோபமடைந்த விநாயகர், உன் அழகு இன்னையிலிருந்து இருண்டு உன்னை உலகத்தார் வணங்க மாட்டாங்கன்னு சாபமிடுறாரு. விநாயகரோட சாபத்தால் சந்திரனுடைய அழகு குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சந்திரன் பொலிவிழந்துட்டான். இதனால் கவலையடைஞ்ச சந்திரன் மனம் வருந்தினான். அதுக்கப்புறம் சிவனை நோக்கி கடும் தவம் இருந்து தன்னோட பழைய அழகை பெற்றான். சந்திரனை தரிசிக்கும் போது கையில் காசை வச்சு மூடிக்கிட்டு வலதுபுறமாக 3 முறை சுற்றி மீண்டும் ஒரு முறை பிறையை தரிசித்து வணங்க பெண்களுக்கு மாங்கல்ய பலம் ஏற்படுது. மூன்றாம் நாள் சந்திர தரிசனம் பார்க்குறவங்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும், மனக்குழப்பம் நீங்கும், கண் பார்வை தெளிவாகும். மூன்றாம் நாள் வர்ற சந்திரனை, அதாவது மூன்றாம் பிறையை பார்த்தா ஆயுள் கூடும்ன்றது நம்பிக்கை. சந்திரனின் நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்தவங்க தங்களுடைய வாழ்நாள் முழுசும் மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்த்தா சந்திரனோட பரிபூரண அருளை பெறலாம். நன்றி.